ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராமுன்னு ஒரு குட்டி பையன் இருப்பான். அவருக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அவருக்கு என்ன பழக்கம்னா, ஸ்கூலுக்கு டெய்லி லேட்டாக போவார். அவங்க அம்மா காலையில் எழுந்திரிச்சு சமையல் பண்ணி டிஃபன் பாக்ஸு சாப்பாடு வச்சு ப ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி எல்லாம் கையில் கொடுத்தாலும் லேட்டாக தான் போவார். அவருக்கு அவங்க அப்பா விறுவிறுன்னு யூனிஃபார்ம் அயன் பண்ணி கொடுப்பாங்க, ஷூ சாக்ஸ் போட்டு விடுவாங்க. என்ன பண்ணாலும் லேட்டாக லேட்டாக தான் போவார். ஸ்கூலில் இவர் பேர் லேட் கமர்ஸ் அப்படின்னா இவர் பேர் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்படி ஒரு லேட் கமர்ஸ் அவர் வந்து. அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, எவ்வளவோ திட்டி பார்த்தாங்க, அவர் கேட்கவே இல்லை. அதே லேட்டாக லேட்டாக தான் போயிட்டு இருந்தான். ஸ்கூலுக்கு மட்டும் கிடையாது, எங்கேயாவது வெளியே போகிறது, எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறது, இல்லை கோயிலுக்கு போகிறது, எங்கே போனாலுமே லேட்டாக தான் போவான். அப்போ ஒரு நாள் என்னென்னா, அவங்க அம்மா ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஒரு பவுலில் கொஞ்சம் மிச்சர் போட்டு கொடுக்குறாங்க. உடனே வெளியே உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுருக்கான். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு புறா வந்து பறந்து வருது. பறந்து வந்து உட்காருது. உடனே வேகமாக பிடிக்க போகிறான் புறாவை. ஏன்னா அழகாக இருக்கும்ல புறா. பிடிக்க போனால் புறா பறந்துருச்சு. ஐயோ எப்படி இதை பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். புறா வரவே இல்லை. மறுநாள் என்ன பண்ணுறான், அவங்க அம்மா நிலக்கடலை போட்டு தராங்க. நிலக்கடலை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்போ அதே புறா வருது. உடனே ஒரு ரெண்டு மூணு கடலை எடுத்து போடுறான். உடனே மெதுவாக தத்தி தத்தி வந்து ஒரு கடலையை தூக்கிட்டு ஓடிடுச்சு. உடனே டெய்லி என்ன பண்ணுறான், அவங்க அம்மா என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாலும் அதை அந்த புறாக்கு வச்சுட்டே இருந்தான். அதுவும் பார்த்துக்கங்க, கரெக்ட் டயத்துக்கு கரெக்டாக கன்னாக வந்து நிற்கிறது அந்த புறா. சரியா, கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கூட பக்கத்தில் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கை கட்டுற தூரம் வரைக்கும் வந்துருச்சு. இவனுக்கு ரொம்ப ஹாப்பி, பயங்கர சந்தோஷம். ஆகா புறா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகுதேன்னு. அப்புறம் என்ன பண்ணுறான், புறா கூட பேச ஆரம்பிச்சிட்டான். இப்படியே போயிட்டுருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக்னா ஃபோர் ஓ கிளாக் கரெக்டாக அந்த புறா வந்து நிற்கிது. அவன் திங்க் பண்ணுறான், எப்படி நம்ம மனுஷன், ஆனால் இது வந்து ஒரு பறவை, அது எப்படி இதுக்கு டைம் தெரியும், எப்படி கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் வருது அப்படின்னு யோசிக்கிறான். அதோட ஃப்ரெண்டுகிட்டேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிறாரு புறாக்கிட்ட இருந்து. பங்க்சுவல் டைம், ஒரு நாலு மணினா நாலு மணி கரெக்டாக வருது, நம்மளை பார்க்க வருது, நம்ம கொடுக்குற ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிடுது, நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்? டைமிங் தான். நேரம் தவறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி என்ன பண்ணிட்டார், மறுநாள்லேருந்து அவங்க அம்மா அப்பா என்னாலும் டக்கு டக்கு டக்குன்னு யூனிஃபார்ம் போட, சாப்பாடு எடுக்க, சாப்பிட்டுட்டு கரெக்ட் டயத்தில் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா அது கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறானே. அவங்களுக்கு வந்து பெல் அடிப்பாங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு பெல் செகண்ட் பெல்னு. ஃபஸ்ட்டு பெல்லுக்கே உள்ளே போய்டுறாரு. டீச்சர்ஸ்க்கும் பயங்கர ஆச்சரியம், பேரண்ட்ஸ்க்கு ஒரேடி ஆச்சரியம், அவை கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் எப்படிடா நீ இவ்வளோ சீக்கிரம் வந்துடுற, கரெக்ட் டயத்துக்கு வர்ற அப்படின்னு. எல்லாம் என் ஃப்ரெண்டு புறாட்டிருந்து நான் கற்றுக்கிட்டேன். அது கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் வரும் என்னையை பார்க்க, அதுட்டிருந்து தான் அந்த பங்க்சுவாலிட்டி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரியா? எந்த விஷயத்துலையுமே நம்ம நேரம் தவறாமை, பங்க்சுவாலிட்டி இருக்கணும். கரெக்டாக இது பத்து மணினா பத்து மணிக்கு இருக்கணும், நைன் ஓ கிளாக்னா நைன் ஓ கிளாக் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் லைஃப்க்கு. இந்த பங்க்சுவாலிட்டி இருந்தாலே நம்ம லைஃப்பில் எங்கேயோ போயிடுவோம். சரியா? ஆச்சி உங்களுக்கு வேறொரு குட்டி கதையோட வரேன்.